நான் உங்கள் மனோகரன். இன்றைக்கி நாம் ஒரு 400 கிடாமரி செம்பரி ஒரு ஆள் வளர்க்குறாரு காட்டுக்குள்ளே, இயற்கை சார்ந்த காட்டுக்குள்ளே. பாருங்கள், சுற்றி காடு தான். அவர் வந்து எந்த மாதிரி வளர்க்குறாரு, எப்படி மேய்ச்சல் முறையில் வளர்க்குறாரா, எப்படி வளர்க்குறாரு, அவர்கிட்ட புது புது வகையான ரகங்கள்லாம் இருக்குது. வெளிச்சி, கீரி, மயிலை, அந்த மாதிரி ரகங்கள்லாம் புதுமையான. நம்ம ஆடில் வந்து செம்பரி ஆடில் பொட்டாடு, மயிலம்பாடி அப்படி தான் பார்த்துருக்கோம். ஆனால் இவர்கிட்ட வந்து புது புது வகையான ரகங்கள்லாம் இருக்குது. வாங்க என்னென்னு பார்க்கலாம், வீடியோக்குள்ள போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் பட்டன் அமைக்கி ஆல் கொடுங்க. அப்போ தான் நாம் போடக்கூடிய வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த அடர்ந்த காட்டுக்குள்ளே பாருங்கள், இவ்வளோ இந்த காடு பகுதி, இந்த காட்டுப்பகுதியில் ஆடு வளர்க்குறாங்க. ஆடு வளர்க்குற தொழிலும் சில நேரங்களில் கஷ்டமான தொழில் தாங்க. பாருங்கள், இவங்க வந்து இங்கே வந்து மின்சாரமே இல்லை. இவங்களுக்கு வந்து இரவு நேரத்தில் அந்த நிலா தான் அவங்களுக்கு மின்சாரம், பகல் நேரத்தில் அந்த சூரியன் தான் அவங்களுக்கு மின்சாரம். அப்புறம் மழை பெஞ்சாலும் காற்றடிச்சாலும் அந்த பனி பாருங்கள், இந்த வருஷம் பனி அளவு கடந்த பனி. இந்த பனிலையும் அவங்க இந்த காட்டுக்குள்ளே தான் ஒரு பஞ்சாரம், நம்ம ஆடு அடைக்கிற பஞ்சாரத்துக்குள்ளே இருந்து இந்த ஆடுகளுக்கு பாதுகாப்பாக இருக்கணும் இருந்து அந்த ஆட்டை வளர்க்குறாங்க. ரொம்ப தூரத்தில் வந்து இந்த மாதிரி காட்டுப்பகுதியிலையும் இருந்து ஆட்களை ஆடு வளர்க்குறாங்க. வாங்க அந்த ஆடு வளர்ப்பு முறை பற்றி என்னன்னு பார்க்கலாம்.
அடுத்து செம்பரி வந்து சுமார் ஒரு 400 ஆடு இருக்குங்க செம்பரி ஆடு. இந்த செம்பரி ஆட்டில் இவர்கிட்ட வந்து விதவிதமான ரகம் வச்சுருப்பாங்க. ரொம்ப செம்பரியில் நாம் இது வரைக்கும் பொட்டாடு, மயிலம்பாடி அப்படி தான் பார்த்துருக்கோம். ஆனால் இவர்கிட்ட வந்து வெளிச்சி, அணில், கீரி இப்படி ஒன்று புது வகையான ரகங்கள்லாம் இவர் வச்சுருக்காரு, அண்ணன் வச்சுருக்காரு. பார்த்தீங்கன்னா இதில் ஒரு 400 ஆடு மேலே வச்சுருக்காரு. நல்லா வளர்ந்த கடாலாம் உள்ளே இருக்குது. அணில் கலர் கடா, கீரி கலர் கடா அப்படிலாம் இருக்குது உள்ளே. 4 வருஷ கடாலாம் இருக்குது. நல்லா கொம்பு அதெல்லாம் பயங்கரமாக சுற்றி இருக்குது. என்ன பேருண்ணே? என்ன பேர்?
என் பேர் மலைச்சாமிங்கண்ணே.
பேர் மலைச்சாமி.
மலைச்சாமி.
ஆமாம், அண்ணனுக்கு ஊருண்ணே?
எங்களுக்கு ஊர் வந்து சொந்த ஊர் கன்னிராஜபுரம்.
கன்னிராஜபுரம். அது எங்கே இருக்குண்ணே?
ஆமாம், ராமநாதபுரம் மாவட்டம், வேம்பார் பக்கத்தில் இருக்குது.
ராமநாதபுரம் மாவட்டம். சரி, வேம்பார் பக்கத்தில்
நாங்கள் இங்கே வந்து ஒரு 10 வருஷத்துக்கு மேலே இங்கே தான் வந்து இருக்கோம்.
இங்கே இருக்கீங்க. சரி சரி.
ஆமாம், இங்கே இருக்கோம்.
நீங்கள் வந்துட்டு உங்கள்கிட்ட இந்த செம்பரி வந்து எவ்வளோ வளர்க்குறீங்க?
என்கிட்ட ஒரு 350 ஆட்டுக்கு கூட தான் குறையாது.
350 ஆட்டுக்கு மேலே செம்பரி வளர்க்குறீங்க.
ஆமாம் ஆமாம்.
இதில் வந்து இங்கே நீங்கள் செம்பரி வளர்க்குறதுல உங்கள்கிட்ட சில ரகங்கள், வித்தியாசமான ரகங்கள்லாம் இருக்குன்னு சொன்னாங்க.
ஆ,
எந்த மாதிரி ஆடுலாம் இருக்குண்ணே?
அப்போ என்கிட்ட வந்துங்கண்ணே இந்த வெளிச்சி இருக்குது, பட்டணம் மயிலம்பாடி இருக்குது, மறுபடி இந்த அணில் கலருண்டு இந்த ஒரு மயில் நிறத்தில் இருக்கும்.
ஆ ஆ சரி. ஆ மயில் அணில் கலர்.
ஆமாம், அது அது வந்து அந்த அன்னைக்கு வருங்க.
ஆ இந்த
அந்த அந்த மாதிரி அதை வந்து கொஞ்சம் பிரியப்படுவாங்க.
பிரியப்படுவாங்க.
ஆ பிரிய.
அந்த மாதிரி ஆடுலாம் கொஞ்சம் வித்தியாசமானவங்ககிட்ட இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
ஆமாம், ஆடு வந்து 350 400 ஆடு வச்சிருக்கீங்க செம்பரி வச்சு.
இரு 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 இருக்கு. ஆ ஆ.
ஆ சரி சரி. இந்த ஆடுகளுக்கெல்லாம் தீவனங்கள்லாம் எப்படி செய்றீங்க?
தீவனம் வந்துங்கன்னா இப்போ இது காட்டில் மேயிறதான்.
காட்டில் மேயிறதான்.
ஆ, காட்டில் மேயிறதான்.
ஆமாம், மேய்ச்சல் மாதிரி தான்.
ஆமாம், குட்டிகளுக்கு மட்டும் தார்பாய்களை உள்ளே போட்டுருவோம்.
ஆ
உள்ளே போட்டு இந்த சீனியரை போட்டு இந்த மாதிரி அரிசி இந்த மாதிரி தீவனங்கள் கொடுப்போம்.
போடுவீங்க. அதான், அதாவது குட்டிகளை வந்து அடைச்சி வச்சுக்கிட்டு மேய்ச்சலுக்கு போகாமல் வச்சுக்கிட்டு போடுறீங்க.
ஆ போடுவோம். ஆம் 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 ஆம்.
இங்கே வச்சுக்கிட்டே தீவனம் போடுறீங்க.
ம் ம்.
அப்புறம் வந்து நீங்கள் குட்டிகள் வந்து விற்பனைக்கெல்லாம் உண்டா?
ஆமாங்கண்ணே, விற்பனைக்கு கொடுப்போம், வியாபாரிகள் கொடுப்போம். ஆமாம் ஆமாம், தேவைக்கு தகுந்த.
கொடுப்பீங்க.
ஆ ஆமாம்.
வியாபாரி கேட்டீங்கன்னா கொடுப்பீங்க. ஆ சரி, உங்களை நம்பரை கான்டாக்ட் பண்ணி.
ஆ.
அப்புறம் இந்த மழை காலத்தில் இந்த செம்பரி காடுகள்லாம் எப்படி என்ன பண்ணுவீங்க?
மழை காலத்தில் வந்து மேய போகிறதாங்கண்ணே.
ஆ மேய போடுறது.
ஆ, தார்பாய்களை போட்டுருவோம்.
இந்த மாதிரி தார்பாய் செட்டு இந்த தார்பாய்களை நிற்கும் மழை காலத்தில்.
இந்த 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 தார்பாய்களை நிற்கும். ஆமாம், தார் மழை காலத்துக்குள்ள நிற்கும்.
பாதுகாப்பாக அதுக்கு ஒரு மழையில் நனையாம அந்த மாதிரி வச்சுருக்கீங்க.
ஆ ஆம் ஆம் ஆமாம் ஆமாம். ஆ ம்
அப்புறம் இந்த மாதிரி ஆடோட கழிவுகள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன செய்வீங்க?
ம். இந்த கழிவுகளை வந்து லாரியில் வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க, கேரளாவுக்கு போயிடும்.
வாங்கிட்டு போயிருங்க, கேரளாவுக்கு போயிருங்க.
ஆமாம், இப்போ இது இந்த சிமெண்ட் சாக்கு வந்து எங்கிட்ட ஒரு 45 ரூபாய்ன்னு வாங்குறாங்க.
ஆ ஆ
பெரிய சாக்காக இருந்தால் 80 ரூபா 90 ரூபா அப்படின்னு வாங்குவாங்க.
அதெல்லாம் எல்லாமே கிடைக்கும்.
ஆமாம், எங்களுக்கு 10 நாளைக்கு ஒரு நேரம் அவங்க வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
ஆ குட்டிகள்லாம் என்ன மாதிரி குட்டிகள்லாம் கொடுக்குறீங்க?
அது ஒரு செலவுக்கு ஆகும். குட்டி வந்து மயிலம்பாடி, இந்த அணில் கலரு, கருப்பு குட்டிலாம் பிறக்கும் நம்மகிட்ட.
ஆ அதாவது விற்பனைக்கு பொட்டு கெடா கொடுப்பீங்களா, குட்டிகளை பெண்மறி கொடுப்பீங்களா?
பெண்முறை வந்து அதிகம் கொடுக்க மாட்டோம்.
ஆ சரி, தேவைப்படுது.
அது நமக்கு தேவைக்கு வச்சுக்கிட்டு வச்சுக்கிட்டு நமக்கு மீதம் உள்ளதை கொடுப்போம்.
உற்பத்தி தேவை. கிடா மறிகள்.
கடா குட்டியில் கொடுத்துருவோம். ஆ ஆ ம்.
கெடா குட்டி, அதான் கெடா வந்து உங்களுக்கு விற்பனை கொடுக்குறீங்க. அப்போ ஜோடியாக கொடுப்பீங்களா, தனித்தனியாக ரேட்டு?
நாங்கள் வந்து அதிகம் சோடியாக தான் கொடுப்போம்.
ஆ ஜோடியா.
சோடியா வியாபாரிகள் கொடுப்போம்.
ஜோடினா என்ன விலைக்கு? ஆமாம்.
சோடி வந்து இப்போ 10 ரூபாய்க்கு மேலே தான், 10,000 ரூபாய்க்கு மேலே போகும்.
ஆ
மறுபடியும் வந்து குட்டி தக்கனை ஒரு தரణ குட்டி நல்லா இருக்கும்.
ஆமாம்.
ஆமாம், அதுக்கு தக்கனை 10 ரூபா 12 ரூபா, ஆமாம் 9 ரூபா அப்படி கொடுப்போம் கொடுப்போம்.
குட்டி தக்கன. ஆமாம், குட்டியோட சைஸு வளர்ப்பு நல்லா இருக்கு. அப்படி எல்லாம் இருக்கும்.
ஆ.
ஆமாம், சரி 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 சரி. அவங்க இது வந்து எத்தனை வருஷமா அந்த ஆடு தொழில் பண்ணுறீங்க?
இது தொழில் வந்து எங்கள் பரம்பரை தொழிலுங்கண்ணே.
பரம்பரை தொழில்.
ஆமாம், எங்கள் தாத்தா பாட்டன் காலத்துலேருந்தே எங்கள் அப்பா நான்.
ஆ ஆமாம்.
ஆமாம், பார்க்குறோம்.
இப்போ இந்த மாதிரி காட்டிலே தங்கிருந்தீங்க.
ஆமாம், நாங்கள்
இருக்கு. இங்கே வந்து இந்த காடு ஆட்டுக்கு பாதுகாப்புக்காக வந்து தங்குறீங்க. மற்ற நேரங்களில் போயிட்டு வந்து
நைட்டு வீட்டில் போய் சாப்பாடு வாங்கிட்டு வந்துடுவோம்.
ஆ ஆ ஆடு அதான் பாதுகாப்பு, ஆட்டுக்கு பாதுகாப்பு ஆட்டுக்கிட்ட தான் இருக்கீங்க.
நைட்டில் இங்கே தான் ஆட்டு கூட தான் படுத்துருப்போம். ஆமாம் ஆமாம், ஆட்டுக்கிட்ட தான் இருப்போம். ஆ ம்.
சரி சரி சரி. இது வந்து ஆடு வந்து குட்டி எப்படி நெய்யணும்? ஒரு வருஷத்துக்கு எத்தனை குட்டி?
அண்ணே, இப்போ குட்டி வந்து இப்போ இந்த ஈன்றுக்கு இல்லை, இந்த ஆடுகள்லாம் விரட்டி இருக்கு.
ஆ ஆ ஆ 6 மாடு.
ஆமாம், ஈன்றுக்கிட்டே இருக்கும்.
அந்த வருஷத்துக்கு 2 தடவை.
ஐயோ, வருஷத்துக்கு 2 தடவை கொஞ்சம் கூடும்.
2 கூடும்
ஆமாம், கொஞ்சம் ஒரு 1.5 வருஷத்துக்குள்ளே எப்படி 2 தடவை ஈன்றோம்.
இருந்துரும்.
ஆ ஈன்றோம்.
அதாவது இப்போ ஒரு குட்டி, ஒரு ஆடு வந்து ஒரு குட்டி இருமா இல்லை?
2 குட்டியும் போடும்.
ஆ அப்படியா?
என் ஆட்டில் 3 குட்டியும் போட்டிருக்கு. ஆமாம், 2 குட்டி போடும்.
அந்த மாதிரி.
ஆனால் அதிகமாக வந்து ஒரு குட்டி தான், ஒவ்வொரு குட்டி தான் போடும்.
ஒரு ஆமாம், அதிகமாக வந்து ஒரு குட்டி, சில சமயங்களில் 2 குட்டி 3 குட்டி அந்த மாதிரிலாம் போடும்.
ஒரு குட்டி 2 குட்டி போடும். ஆமாம், ஆ போடும் போடும்.
அப்படி சரி சரி, நல்லது. அவங்க அண்ணன் வளர அந்த கழிவுகள்லாம் அள்ளிக்கிட்டு இருக்காரு. இடம் சுத்தமாக இருந்தால் நல்லா நீட்டாக இருக்கும் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும்.
இந்த எத்தனை எத்தனை ஆடு வளர்க்குறீங்க?
வெள்ளாடு ஒரு 30 ஆடு கொடுப்போம்.
முட்டை 30. வெள்ளாடும் விற்கிறீங்களா?
ஆ கொடுப்போம்.
வெள்ளாடும் குடிக்கிறீங்க.
ஆமாம்.
ஆமாம், வெள்ளாடு வந்து கிடாமரிகள் பெண்மரிகள் குடிக்கிறீங்க.
ஆ கொடுப்போம். கிடாமரிகள் வந்து கொடுப்போம். பெண்மரிகள் வந்து நமக்கு வேணுங்கிற வச்சுக்கிட்டு 1 2 அப்படி தேவைத்தக்கன.
ஆ ஆமாம் ஆமாம். கெடால என்ன மாதிரி கெடா அது? இல்லை, வெள்ளாடுல என்ன ரகம் வச்சுருக்கீங்க?
வெள்ளாடு வந்து நம்மகிட்ட இந்த போர்.
ஆ, போர்.
போர். அதான்
ஆ, அதை வச்சுருக்கீங்க. சரி சரி சரி, போர் ரைட்டுங்களா. அது வெள்ளாடும் கூட ஆடு செம்பரி கூட போயிருமா மேட்சில்?
செம்பரி கூட தான் மேயும், விலகாது.
ஆ, வெள்ளாடு.
நான் ஒரே ஆள் தான்.
ஆ, ஒரே ஆள் தான்.
ஆமாம்.
ஆமாம், விலகாமல் ஒரே ஆள் தான் அவர் பார்க்குறாரு.
எங்கள் வீட்டுக்காரர் வந்து சப்போர்ட்டுக்கு தின்பண்டம் செய்ய வருவாங்க.
ஆ,
ஒரே ஆள் தான். ஆமாம்,
மேய்க்கிறீங்க. அது வெள்ளாடு கூடயும் செம்பரி கூடயும் வெள்ளாடு சேர்ந்து மேயும், கூடயே வரும்.
வந்துடும். அதோடு விலகாது, அது கூடயே வரும். ஆமாம், அது பிறலிருந்து கூடயே அது கூடயே தான் அலையுது.
ஆ, இருக்குது. ஆ, அதனால் வந்துடும் அப்படின்னு. இந்த மாதிரி எண்ணெய் எல்லாம் அள்ளி க்ளீன் பண்ணி வச்சு இதில் இந்த வந்து அள்ளின புழுக்கைகளை அவங்க வந்து அங்கே அள்ளின புழுக்கைகள் ஆட்டு கழிவுகள்லாம் வந்து இங்கே வந்து தட்டிட்டு போகிறாங்க. இங்கே வந்து தட்டி சாக்கில் அள்ளி வச்சுடுவாங்க. பாருங்க, தனி கடா, தனி கலருங்க. பாருங்க, தனி கலரில் அந்த கிடா பாருங்க. சும்மா உட்காந்த கொம்பு பாருங்க, எந்த அளவுக்கு இருக்கு பாருங்க. ஒரு அந்த கொம்பு அப்படியே நல்லா முறிக்கிற எந்த அளவுக்கு இருக்கு பாருங்க. அந்த தனி கலர்ல இருக்குங்க மயிலம்பாடியில. அது அப்படியே காட்டுறேன். அப்புறம் எங்க ஒரு கடா பாருங்க, நம்ம உட்காந்து ஆடு உட்காந்து அப்படியே அசை போடுது. அப்புறம் இந்த கிடா பாருங்க, அருமையான கிடா.
கொப்பு கிடையாது.
அப்புறம் இது பெரிய கிடா, கொம்பு இல்லாத கிடா பாருங்க. கொம்பு இல்லாத கிடாவும் இருக்கு. நல்லா வளர்த்த கிடா தான். வித்தியாசமான இதெல்லாம் அணில் ரகம் சேர்ந்தது. இந்த கிடா வந்து அணில் ரகம், அணில் ரகம் அப்படிங்கிறாங்க. இந்த பாருங்க, அப்படி பாருங்க ஆடு. இதெல்லாம் வெளிச்சி கடை. இந்த கடை வந்து வெளிச்சி கடை அப்படிங்கிறாங்க. இந்த ரகம், இந்த ரகம் கடை வந்து வெளிச்சி அப்படிங்கிறாங்க. இந்த கடை பாருங்க, இது வந்து வெளிச்சி ரகமா. அப்போ ஆடு வந்து தாயாடு பால் குடிக்க குட்டிகள் பாருங்க. செம்மறி பாருங்க, நம்மளே பாக்கு வித்தியாசமா ஏதோ செய்யறாங்க எடுக்கிறாங்கன்னு ஆடுகள்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி குட்டிகள்லாம் பஞ்சாரத்துல அடைச்சி வச்சிருக்காங்க. அந்த குட்டிகளுக்கு வந்து தீவனம் போடுறதுக்காக இந்த மாதிரி காடி இங்கே தனியாக, இந்த குட்டிகளை வந்து இங்கே தனியாக வச்சிருவாங்க. இவங்க ஆடுகள் வந்து மேய்ச்சலுக்கு போன சமயத்தில் குட்டிகள் வந்து இந்த மாதிரி இங்கே வச்சு இங்கே இதுக்கு தீவனம் போட்டுக்குவாங்க. குலைகள், வேப்பங்குலை, அப்புறம் தீவனங்கள், அதாவது
கட்டணும்.
சீனவர்க்கா பொட்டு இந்த மாதிரி தீவனங்கள் இந்த காடியில் போட்டு வச்சுருவாங்க. இது கிட்டத்தட்ட ஒரு 7 அடி நீளம் உள்ள காடி. இதில் நிறைய ஆடுகள் ஒவ்வொரு பக்கம் அந்த பக்கம் ரெண்டு சைடு நின்று காடிகள் நின்று ஆடுகளை குட்டிகளை வந்து திங்கிறோம். இது இடம் இன்னும் சுத்தம் பண்ணல, இந்த இன்னும் அடுத்து சுத்தம் பண்ணிடுவாங்க. அங்கிட்டலாம் இடம் சுத்தம் பண்ணதுக்கப்புறம் இந்த இடத்தையும் சுத்தம் பண்ணுவாங்க. பாருங்க, அவங்க வந்து இந்த காட்டுக்குள்ளே இருட்டுக்குள்ளே தான் இருக்காரு அண்ணன் வந்து.
இயற்கை தான், நிலவு தானே வெளிச்சம். ஆமா ஆமா, ரவும் பகலும் எல்லாம் எங்களுக்கு ஒண்ணுதான்.
ஆமாம், இரவும் பகலும் ஒன்று தான் அப்படிங்கிறாங்க.
ஆமா,
என்னென்னா அவங்க வந்து எங்களுக்கு பகல்னாலும் இரவுனாலும் எதுனாலும் இதுதான் பாட்டுக்கு தெரியும் அப்படிங்க.
பாட்டுக்கு தெரியும்.
இந்த இது காட்டுக்குள்ளே பாருங்க, இந்த மாதிரி காட்டுக்குள்ளே அவங்க லைட்டே இல்லாமல் வெளிச்சமே இல்லாமல் எப்படி இருப்பாங்க பாருங்க. இவ்வளோ கஷ்டம் அவங்க அந்த ஆடு வளர்ப்புறது. நீங்கள் நம்ம மக்கள் ஈஸியாக சொல்கிறாங்க, அதுலேயும் எவ்வளோ கஷ்டங்கள் இருக்குன்னு பாருங்க. இந்த காட்டுக்குள்ளே அவங்க வந்து எந்த ஒரு இது இல்லாமல் மழை பெஞ்சாலும், எந்த மழை பெஞ்சாலும் இடி பெஞ்சாலும் இடி மின்னல் வச்சாலும் இந்த காட்டில் தான் அவங்க வெளிச்சம் இல்லாமல். நாமெல்லாம் வீட்டில் எவ்வளோ சொகுசாமல் இருக்கோம், இவங்க வந்து அந்த வெளிச்சம் கூட இல்லாமல் இருக்காங்க.
உள்ளே போய் வந்துட்டோம், செட்டுக்குள்ளே வந்துட்டோம். இது பாருங்கள், கொம்புகள்லாம் பாருங்கள், ரொம்ப ரொம்ப விரிஞ்சு இந்த அளவுக்கு பாருங்கள். இந்த கிடா பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள், நல்லா ஊச்சியாக அந்த கிடாயை பாருங்கள், நல்லா அழகாக விரிஞ்சு பாருங்கள். இது வந்து கிடா இல்லை, பெண்மரி ஆடு. ஆடு பாருங்கள், அந்த கொம்புகள் பாருங்கள்.
அப்புறம் மக்கள் வந்து இங்கேயே தங்கிறதாங்க. இந்த காட்டில் வந்து இந்த ஆடு கூட பாதுகாப்பு ஆட்டுக்கு வந்து காவலாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி ஷெட்டு அவங்க தங்குற இடம் அந்த மாதிரி. இது வந்து மேலே பஞ்சாரம், ஆட்டு பஞ்சாரம்பாங்க. அந்த பஞ்சாரம் வந்து பெருசாக இருக்கும். அந்த பஞ்சாரத்துக்குள்ளே இவங்க இந்த மாதிரி இரவு நேரங்களில் தங்கிடுவாங்க. இங்கே ஆடுக்கு காவலாக வேணும்ல அப்படின்னு இந்த மாதிரி கூட ஒரு நாய்க்கு பாதுகாப்பு ஒரு நாய்க்கெல்லாம் வச்சுருவாங்க. ஆனால் இவங்க வாழ்க்கை இப்படி தான் இருக்குங்க பாருங்கள். இந்த மாதிரி பஞ்சாரத்துக்குள்ளே குட்டிகள்லாம் பிறந்த குட்டிகள்லாம் அடைச்சி வச்சுருவாங்க.
ஆடு வந்து இருப்பு இடம் லொக்கேஷன்னா நம்ம வானரம்பட்டி அடுத்து காளாம்பட்டிக்கு அடுத்து நாச்சார்பட்டி பக்கத்தில் அந்த மாதிரி இடத்துல இவர் வச்சுருக்காரு லொக்கேஷன். இவங்களுக்கு வந்து நீங்கள் ஆடு செம்பரி வேணுங்கிறவங்க வந்து வாங்கிக்கலாம்.